இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம், கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு கொடுத்த தேசம், உங்களுக்கு கொடுத்த இடம், அது எந்த இடமா இருந்தாலும், எந்த ஸ்தானமா இருந்தாலும், எந்த ஸ்தானத்துல நீங்கள் வேலை செய்கிறவர்களா இருந்தாலும், எந்த ஸ்தானத்திலே வியாபாரம் பண்ணுகிறவர்களா இருந்தாலும், எந்த இடத்திலே நீங்கள் தொழில் செய்கிறவர்களா இருந்தாலும், எந்த இடத்திலே நீங்கள் படித்து கொண்டிருந்தாலும் அந்த இடத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். என கண்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலைகள் சிறிய அளவில் இருக்கலாம், கர்த்தர் அதை பெரிய அளவிலே மாற்றி தரப்போகிறார். அதிலே ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். நீங்கள் குறைவான ஒரு சம்பளத்தை வாங்கி கொண்டிருக்கலாம், ஆனா இன்றையிலிருந்து உங்க தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஒரு பெருக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையில ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிட போகிறார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையின்படியே நீங்கள் பெருக்கத்தை பார்க்க போகிறீர்கள். இதுவரை நீங்கள் குறைவான சம்பளத்தை நீங்கள் வாங்கி கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு சின்ன ஸ்தானத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு சிறிய தொழில் நீங்கள் ஆரம்பித்துக் கொண்டிருக்கலாம். அதிலே ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். சிறிய அளவு சம்பாத்தியம் பண்ணி கொண்டிருந்த உங்க வாழ்க்கையிலே அதிக அளவு பணம் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களுடைய கையின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய தொழில்ல, உங்க வியாபாரத்துல ஒரு பெருக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகத்தக்கதாக ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். என்ன கண்பான தேவ பிள்ளையே, நான் சின்ன வேலை தான் செய்யறேன், என் வேலையில போதிய வருமானம் இல்லை, என்ன செய்வது அப்படி என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீங்களா?
அழுது கொண்டிருக்கிறீங்களா? என் பொருளாதாரத்துல ரொம்ப நெருக்கடி, நான் எதிர்பார்த்த பணம் இல்ல, எவ்வளவோ நான் படிச்சிருக்கிறேன், ஆனா எனக்கு கிடைச்ச வேலை இந்த சின்ன வேலை தான், இதை வச்சு நான் என்ன செய்வது? வருத்தப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. அந்த வேலையில ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிட போகிறார். ஆசீர்வாதம் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு இறங்கி வரப்போகிறது. கர்த்தர் அந்த வேலையை ஆசீர்வதித்து உன் களஞ்சியங்களிலும் நீங்க என்னென்ன வேலைலாம் செய்றீங்களோ அதுலெல்லாம் ஒரு பெருக்கத்தை தேவன் தரப்போகிறாரு. உங்களை ஆசீர்வதிக்க போகிறாரு, உங்களை உயர்த்த போகிறாரு. ஒரு மாபெரும் வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதித்து ஒரு பெரிய நன்மையையும் ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே கையிடும் செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வதிக்கிற தேவன், கொடுத்த தேசத்துல கொடுத்த இடத்துல எந்தெந்த இடத்துல அவங்க வேலை செய்யறாங்களோ, ஒருவேளை வெளிநாடு வேலை செய்யலாம், வெளி மாநிலங்கள்ல வேலை செய்யலாம், உள்ளூர்கள்ல வேலை செய்யலாம், ஆண்டவரை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களை உயர்த்தும்படியா ஜெபிக்கிறேன். ஒரு பெருக்கத்தை காணும்படி ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவருடைய தொழில்கள் வியாபாரங்கள் ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே இன்றையிலிருந்து ஆண்டவரே பொருளாதாரங்கள் பெருகட்டும், உயர்வுகள் உண்டாகட்டும், மேன்மை அடையட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.